நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் அருகே அன்னக்காரன்பேட்டை கிராமத்தில் ரேஷன் பொருட்களை சரிவர வழங்காமல் பதுக்கி வைத்து முறைகேட்டில் ஈடுபடும் விற்பனையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அக்கிராம மக்கள் ரேஷன் கடை முன்பு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தா.பழூர் ஒன்றியம் அன்னங்காரன்பேட்டை கிராமத்தில் ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த ரேஷன் கடையில் அரசால் வழங்கப்படும் அரிசி, பாமாயில், ஜீனி உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு சரிவர விநியோகிக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அங்கு பணிபுரியும் விற்பனையாளர் ரேஷன் பொருட்களை பதுக்கி வைத்து முறைகேட்டில் ஈடுபடுவதாகவும், இதை தட்டி கேட்கும் பொதுமக்களை அவர் அலைக்கழிப்பு செய்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கம்போல் ரேஷன் கடைக்கு சென்ற மக்களிடம் ரேஷன் பொருட்கள் இல்லை எனவும் மக்களிடம் அநாகரிகமாக பேசியதாகவும் தெரிகிறது. இதில் அதிருப்தி அடைந்த அப்பகுதி மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் திரண்டு ரேஷன் கடை முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தினர். அப்போது பிரச்சினைக்குரிய விற்பனையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடு இன்றி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மக்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதே நிலை நீடித்தால் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர். ரேஷன் கடை முன்பு பொதுமக்கள் நடத்திய முற்றுகை போராட்டம் காரணமாக தா.பழூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கிடையாது. சரியான முறையில் எங்களுக்கு யாருக்குமே இந்த கார்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கவும் கிடையாது. எல்லாமே தரம் கட்டுற இதை மட்டும் ஒரு ஒரு நாளைக்கு கொடுக்கறது. அவங்க வேணுங்கிறப்ப கொடுக்காத கார்டு இந்த கார்டு இல்லை. போன மாதத்து அரிசி இருந்தாலும் 800 ரூபாய்க்கு பிளாக்ல விற்கிறாங்க அரிசி. ஒரு மூட்டை அரிசியாக இருந்தாலும் விற்கிறாங்க, 800 ரூபாங்கிறாங்க. நாங்கள் வந்து பிளாக்ல கேட்டா. ஆனால் அமராவதி அரிசியை 800 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் ஒரு ரூபா கூட எங்களுக்கு நாங்கள் கேட்டால் சரியானபடி எங்களுக்கு அரிசி அந்த டயத்துக்கு கொடுக்கறது கிடையாது. எல்லாரும் கூட்டம் கூட்டி வச்சுக்கிட்டு காசு அரிசி சரியானபடி கொடுக்கறது கிடையாது. எடை சரி கிடையாது சார். முதல்ல
இந்த ரேஷனுக்கு பொருள் வாங்க வந்தோங்க சார். பொருள் வாங்க வந்து பொருள் ஒரே வார்டில் 4 வார்டு இருக்கும்போது இத்தனை வருஷமாக 10 வருஷமாக அந்த வார்டு வந்து 3 4 1 2 அப்படி பிரித்து தான் கொடுப்பாங்க. இந்த பொண்ணு வந்ததுலேருந்து எல்லா வார்டும் ஒரே மாதத்துலேயே ஒரே நாள்லேயே போட்டுடுறது. ஏன் போடுறேன்னு கேட்குறதுக்கு நான் வந்து போடுறப்ப நீங்கள் பொருள் வாங்கிக்கோங்க, நான் வந்து போடுறப்பதான் அப்படின்னா ஒரு டைம் மட்டும் வந்து போடுறாங்க. மறுபடி மருந்து வந்து ரேஷனில் பொருள் கேட்டாக்கா பொருள் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த முதல்ல போடும்போது தானே நாங்கள் வந்து வாங்க முடியும். மறுபடியும் வந்து கேட்டாக்கா இல்லைன்னு சொல்லும்போது மறுபடியும் வெயிட் பண்ணி வாங்க முடியாதுன்னா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து 4 வார்டையும் ஒன்றா நீ விட்டதில் தப்பு, எதுக்கு நீ கும்பல் கூட்டுறேன்னு கேட்டாக்கா நீ என்ன விஐபியாக எங்களை கேள்வி கேட்க அப்படின்றாங்க. அப்போ விஐபி மட்டும்தான் இந்த ரேஷனில் வந்து பொருள் வாங்கணுமா? விஐபியாக இருந்தால் நாங்கள் எதுக்கு சார் ரேஷனில் பொருள் வாங்க வரோம்? பொருள் வாங்க வந்தாக்கா தட்டுப்பாடு இல்லாமல் பொருள் கொடுங்கன்னு கேட்டு எங்கள் உரிமையை நாங்கள் நிலைநாட்டுறது தப்பா சொல்லுங்கள்? நாங்கள் எங்கள் நிலைமையை தானே நாங்கள் எடுத்து சொல்லி ரேஷனுக்கு பொருள் வாங்க வரோம். நீங்கள் விஐபியாக இருந்தால் தான் பதில் சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே ரேஷனை மூடிட்டு நான் வேற கடைக்கு போகிறேன் அப்படின்றாங்க. 100 பேர் நின்றுட்டு இருக்கோம் கார்டை வச்சுட்டு பொருள் வாங்குறதுக்கு. நான் ரேஷனை மூடிட்டு வேற கடைக்கு போகிறேன், உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. எல்லா மாதமும் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, தட்டுப்பாடோட தான் கொடுக்குறாங்க. 20 கிலோ அரிசி வாங்கினா 17 கிலோ தான் இருக்குது. 2 கிலோ சக்கரை வாங்கினா 1.5 கிலோ தான் இருக்குது. இந்த அக்கா கொண்டு வந்து ஒரு மாசத்துல கொண்டு வந்து மொதல் மாசமே கொண்டு வந்து மூஞ்சில எரிஞ்சிட்டாங்க. மூஞ்சில எரிஞ்சு கேட்கறதுக்கு நான் கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அப்படின்றாங்க. இன்னைக்கும் அதே தான் கேட்டோம், எதுக்கு பொருள் தட்டுப்பாடோடு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க சொல்றாங்க நான் கடையை மூடிட்டு போறேன் அப்படின்னா நீ மூடிட்டு போ, நாங்கள் முற்றுகையிட்டோம்.
பேர் சொல்லுங்க.
கஸ்தூரிங்க சார்.
அமராவதி வந்து இடங்கனி பஞ்சாயத்து கிளை பிரிவு அங்காடி. இது வரைக்கும் வந்து நடைமுறையில் ரொம்ப நல்ல முறையில் போயிட்டு இருந்தது. இப்போதைக்கு வந்து இந்த பாப்பா வந்து எப்போ டியூட்டிக்கு வந்து அதுலேருந்து வந்து சரியான ஒரு நல்ல முறையில் வந்து அங்காடியில் வந்து சாணங்கள் எதுவும் வாங்கிறதுக்கு முடியல. கேட்டாக்கா இன்றைக்கி வந்து வாங்குறவங்கள்ட்ட கேட்டாக்கா அடுத்தபடி வரும்பொழுது தீர்ந்து போச்சு, நீங்கள் நாளைக்கு வாங்க. அவங்க நாளைக்கு வந்து கேட்டாக்கா நாளைக்கு அடுத்த மாதம் தான் வரும், தீர்ந்து போச்சுங்குது. இந்த மாதிரி வர பொருளை வந்து சரியாக மக்களுக்கு கொடுக்காம பாதி பொருள் தான் கொடுக்குது, பாதி பொருள் கொடுக்க மாட்டேங்குது. அந்த பொருள் எங்கே போகுதுன்னு தெரியல. அங்காடிக்கு பொருள் வருது, ஆனால் மக்களுக்கு கிடைக்கல. இதை போய் கேட்க போனாக்கா ஒவ்வொரு நேரத்தில் வர மக்கள்கிட்ட வந்து அது பேசுகிறது எல்லாமே வந்து எதிர்வாதமாக பேசுது. 4 வந்து மொத்தத்தில் 4 பிரிவாக கொடுக்கணும். 1 2 3 4ன்னு. இதுக்கு முன்னாடி எப்பொழுதும் நம்ம வந்து இதுக்கு இந்த பாப்பா வரதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் ஓடிட்டு இருந்தது, நல்ல முறையில் கொடுத்துருந்து. இந்த பாப்பா வந்த பிறகு அதை கடைப்பிடிக்கவே இல்லை. எல்லாரையும் ஒரே நாளில் வர சொல்லுது. ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு அப்படியே போயிடுது. ஒரு மாதத்துக்கு 4 வாட்டி கடை திறக்கணும். ஒரு வாட்டி 2 வாட்டி தான் கடை திறக்குது. அந்த 2 வாட்டி மக்கள் எல்லாம் வந்து வாங்க முடியல. பாதி பேருக்கு பொருள் கிடைக்க மாட்டேங்குது. என்னன்னு கேட்டாக்கா தீர்ந்து போச்சு, லோடு வருது, நீங்கள் அடுத்து 28ஆம் தேதி வாங்க, 25ஆம் தேதி வாங்கங்குது. அந்த நேரம் வந்தாலும் பொருள் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கு. கேட்க போனாக்கா வர பொருளில் பாதி பொருளை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு பாதி பொருள் எங்கே போகுதுன்னு தெரியல. அதை கேட்க போனாக்கா வர்றது அதான் வந்தது, அதுக்கு மேலே வரலன்னு மாற்றி சொல்லுது. வரத்தை அனுப்பிவிட்றாங்க, ஆனால் அந்த பொருள் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேங்குது. பாதி கொடுத்துட்டு பாதி தான் கொடுக்குது சொல்லிட்டு அதிகாரி வந்தாங்க.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
அதிகாரி வந்து அங்கே அமராவதியில் வந்து இது முற்றுகையிட்டு எங்களுக்கு உரிய பொருளை சரியாக கொடுக்கலன்னு தான் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். அதுக்கு பிற்பாடு அந்த இது நுகர்பொருள்லேருந்து அதிகாரி வந்தாங்க. வந்து அவங்களும் சமாதானம் பேசினாங்க. அதுக்கு மேல்பட்டு நாங்கள் வந்து இதுக்கு மேல்பட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைப்படி நான் செய்கிறேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. செல்வராஜ்.